வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மருத்துவ குணங்கள் அதிகம் நிரம்பி இருக்கக்கூடிய மூலிகை செடிகள் என்னென்ன, அதில் எந்த மாதிரியான நோய்களுக்கு மருந்தாக அமைந்திருக்கிறது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். தூதுவளை ஒரு வகை கொடி என்று சொல்லலாம். தூதுவளையின் மறுபெயர் கூதளம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இந்த கொடிகள் சிறு முட்கள் காணப்படுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தூதுவளை கீரையை சமையல் செய்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு வலு கொடுப்பதுடன் ஆண்மை சக்தியும் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் வாதம் மற்றும் பித்தத்தால் ஏற்படும் நோய்களை குணப்படுத்த மிளகு கல்பகம் 48 நாட்கள் சாப்பிட்டு வந்த பிறகு தூதுவளை கீரையை சமையலில் 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வாத பித்த நோய்கள் தீர்ந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தூதுவளையை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி வைத்துக்கொண்டு காலை மாலை என 2 வேளைகளும் தேநீர் கலந்து பத்தியம் இருந்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வருவதன் மூலம் இரும்பல் மற்றும் இளைப்பு நீங்கி உடல் வலுவடையும் என்றும் சொல்லலாம். அதே போல உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகளை கொடுக்கும் ஜீரண சக்தியை தூண்டும் இந்த கொடி என்றும் சொல்லலாம். அதே போல தூதுவளையை நன்கு அரைத்து அடைபோல் செய்து சாப்பிட்டு வருவதன் மூலம் தலையில் உள்ள கபம் குறையும் என்றும் கூறப்படுகிறது. காது மந்தம், இரும்பல், நமைச்சல், வெறு வாயில் மந்தம் போன்றவற்றுக்கு தூதுவளை கீரை சிறந்த மருந்தாகவும் பயன்படுகிறது. நீர் வடிதல், வாயில் அதிக நீர் சுரப்பு ஏற்படுதல், பல் ஈர்களில் நீர் சுரத்தல் போல சூளை நீர் போன்றவற்றுக்கு தூதுவளை கீரை சிறந்த மருந்தாகவும் பயன்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தூதுவளை காயை சமைத்தோ அல்லது வற்றல் செய்தோ அதே போல் ஊறுகாய் செய்து ஒரு மண்டலம் கற்பக முறைப்படி சாப்பிட்டு வந்தால் கண்ணில் உண்டான பித்த நீர் அதிகரிப்பு, கண் நோய் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தூதுவளை கொடியில் உள்ள பூவை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி பாலில் கலந்து குடித்து வந்தால் உடல் வலுப்பெறும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தூதுவளை பழத்தை வெயிலில் காய வைத்து பொடியாக்கி தேன் கலந்து சாப்பிட்டு வருவதன் மூலம் மார்புச்சளி மற்றும் இரும்பலுக்கு சிறந்த மருந்தாகவும் பயன்படுகிறது. தூதுவளை கீரை வேர் மற்றும் காய் இவற்றை வற்றல் மற்றும் ஊறுகாய் செய்து 40 நாட்கள் சாப்பிட்டு வருவதன் மூலம் கண்ணெரிச்சல், கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தூதுவளை இலைகளை குடிநீர் செய்து அருந்தி வந்தால் இரும்பல், இரைப்பு நோய் குணமாகும் என்றும் கூறலாம். தூதுவளையுடன் மிளகு சேர்த்து கஷாயம் செய்து குடித்து வந்தால் வறட்டை இரும்பல் குணமாகும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தூதுவளை பழத்தை வத்தலாக காய வைத்து வதக்கி சாப்பிட்டால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. தூதுவளை மார்பு சளி, நரம்பு தளர்ச்சி, தோல் வியாதிகளுக்கு நல்ல மருந்தாகவும் பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சிக்கு, ஞாபக சக்தியை வளர்ப்பதற்கும் இது சிறந்த டானிக் என்று சொல்லலாம்.
நேரத்திற்கு 10 இலைகள் போதும். காது மந்தம், நமைச்சல், உடல் இளைப்பு முதலியவற்றுக்கு தூதுவளை இலை ரொம்பவே நல்லதாகும். தண்ணீரில் தூதுவளை இலையை போட்டு காய்ச்சி குடித்து வந்தால் சளி, காய்ச்சல் நம்மை நெருங்காது என்றும் சொல்லலாம். இந்த இலையை கஷாயம் போல வைத்து 1 கிராம் திப்பிலி பொடி சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சளி, காய்ச்சல், கோழை, இரும்பல் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் அமைந்திருக்கிறது. ஆனால் தூதுவளையால் மலச்சிக்கல் ஏற்பட வாய்ப்பும் இருக்கிறது என்பதால் நெய் அல்லது பால் சேர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். சளி, இரும்பல், தலைப்பாரம், நீர்க்கோர்வை போன்ற தொந்தரவுகளுக்கு சிறந்த மருந்தாகவும் தூதுவளை பயன்படுகிறது. பசி உணர்வை தூண்டுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று சொல்லலாம். அதே போல உடலில் உள்ள நச்சுக்களை, கழிவுகளை வெளியேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறதாம். இந்த தூதுவளை சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த மருந்தாகவும் பயன்படுகிறது. தூதுவளையை சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கட்டுக்குள் வரும் என்றும் சொல்லலாம். சில தூதுவளை இலைகளை தினமும் மென்று தின்றாலே இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. தூதுவளை கொடியானது தொண்டை புற்றுநோய், கரு புற்றுநோய், வயிற்று புற்றுநோய் போன்ற புற்று அபாயத்தை தடுக்கும் சக்தி தூதுவளைக்கு இருக்கிறது என்று சொல்லலாம். இதில் தொண்டை புற்று, வாயு புற்றுக்கு சிறந்த மருந்தாகவும் சொல்லப்படுகிறது. தூதுவளை கீரையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு தினமும் 2 முறை தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் இரும்பல், இளைப்பு பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாகவும் பயன்படுகிறது. அது மட்டுமில்லாமல் உடல் பலவீனமாக இருப்பவர்கள், உடலின் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்களும் தினமும் இந்த பொடியை 48 நாட்கள் ஒரு மண்டலம் எடுத்து வந்தால் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டுள்ள மூலிகைகளில் தூதுவளையும் மிக முக்கியமான ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. தூதுவளை பவுடர் என்று நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறதாம். இந்த தூதுவளை பொடியுடன் திப்பிலி பொடியையும் சமமாக சேர்த்து தேநீர் குழைத்து சாப்பிட்டு வந்தால் இருமல் குணமாகிவிடும் என்றும் சொல்லலாம். அதே போல பசும்பாலில் இந்த பொடியை கலந்து சாப்பிட்டு வந்தால் பித்த நோயால் ஏற்படும் மயக்கம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பொடியை எருமை மோரில் கலந்து சாப்பிட்டு வந்தால் அனிமியா பிரச்சனை விலகி இரத்த விருத்தி உண்டாகும் என்றும் சொல்லலாம். தூதுவளை இலையை பறித்து கொண்டு நன்கு சுத்தம் செய்து அதை காய வைத்து தூள் செய்து வைத்து கொண்டு கூட பயன்படுத்தலாம். இதை மோரில் கலந்து சாப்பிட்டு வந்தாலே இரத்த சிவப்பணுக்கள் விருத்தி அடைந்து இரத்த சோகை நோய் தீர்ந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. தூதுவளையின் இலையின் சாற்றை எடுத்து அதனுடன் சிறிது மிளகுத்தூள் சேர்த்து குடித்து வந்தால் சளி, இருமல் குணமாகும் என்றும் சொல்லலாம். அதே போல தூதுவளை இலைகளை தண்ணீரில் சேர்த்து குடித்து வந்தால் பசி உணர்வு அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. உடலில் உள்ள கெட்ட கழிவுகள் நீங்கும் என்றும் சொல்லலாம். இது விஷமுறிவுக்கு சிறந்த மூலிகையாகவும் பயன்படுகிறது. லஜ்ஜாபதி என்று அழைக்கப்படும் தொட்டாசிணுங்கி செடியை வீட்டில் வளர்க்கக்கூடிய மங்களகரமான மரமாகவும் வாஸ்துவில் சொல்லப்படுகிறதாம். சாஸ்திரத்தின்படி லட்சாபதி மரம் இருக்கும் வீட்டில் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படாது என்றும் சொல்லப்படுகிறது.
லட்சாபதி மரம் வீட்டில் வைப்பதன் மூலம் நேர்மறையான ஆற்றலை கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல வீட்டின் நிதி முன்னேற்றத்தில் இந்த மரம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும் சொல்லலாம். லட்சாவதி மலர் சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த மலர் என்றும் சொல்லலாம். எனவே இந்த மரம் பல ஐஸ்வர்யங்களை கொண்டு வருகிறது என்றும் சொல்லலாம். நீல நிற லட்சாவதி மலர் செடி சாஸ்திரப்படி வீட்டிற்கு மங்களகரமானது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தொட்டாசிணுங்கி மரத்தை வீட்டின் வடகிழக்கு பகுதியில் நடுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல அதிர்ஷ்டமும் செழிப்பும் அதன் கையால் வீட்டிற்கு வரும் என்றும் சொல்லப்படுகிறது. போல ராகு தோஷம் இருந்தால் இந்த லட்சாவதி மரம் வீட்டில் இருந்தால் ராகு தோஷமானது நீங்கும் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த செடி காய்ந்த இலைகளை மரத்தின் இருந்து அகற்றுவது ரொம்பவே நல்லதாகும். இந்த தொட்டாசிணுங்கி மரத்தை படுக்கை அறையில் வைக்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. அதனுடைய விளைவு பாதகமாக இருக்கும் என்றும் சொல்லலாம். படுக்கை அறையில் வைப்பதன் மூலம் தூக்கம் அல்லது ஓய்வுக்கு இடையூறை விளைவிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தொட்டாசிணுங்கி செடியின் வேரையும் இலையையும் சம அளவில் எடுத்து நன்றாக காய வைத்து ஒரு துணியில் சலித்து வைத்து கொண்டு இந்த சூரணத்தை 15 கிராம் பசும்பாலில் குடித்து வந்தால் சிறுநீரக பிரச்சனை மற்றும் சூடு, ஆசான கடுப்பு ஆகியவற்றுக்கு சிறந்த மருந்தாகவும் பயன்படுகிறது என்று சொல்லலாம். உடலில் சூடு பிடித்திருந்தால் இதன் இலைகளை அரைத்து 5 அல்லது 6 நாட்கள் 10 கிராம் பால் தயிரில் காலை நேரத்தில் சாப்பிட்டு வந்தால் சிறுநீரக எரிச்சல் குணமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. தொட்டால் சிணுங்கி இலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதனை அரைத்து எலுமிச்சை அளவு மோரில் கலந்து 3 நாள் சாப்பிட்டு வந்தால் வயிற்றுக்கடுப்பு குணமாகும் என்றும் சொல்லலாம். அதே போல உடல் குளிர்ச்சியாகும். அது மட்டும் இல்லாமல் வயிற்று புண்ணும் ஆறும் என்றும் சொல்லப்படுகிறது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய உதரப்போக்கு என்கிற பெரும்பாடு நோய் தீர வேண்டுமானால் தொட்டாசிணுங்கி இலைகளை பறித்து அதனை சுத்தம் செய்து அந்த இலைகளை தேவையான அளவில் சிறு வெங்காயத்தையும் சீரகத்தையும் சேர்த்து அரைத்து பசும்பாலில் கலந்து பெண்கள் குடித்து வந்தால் அந்த நோயானது குணமாகும் என்றும் சொல்லலாம். இல்லாமல் குழிப்புண்கள் குணமாக இந்த இலைகளை பறித்து கொண்டு வந்து சுத்தம் செய்து அதனை உள்ளங்கையில் வைத்து நசுக்கிய பிறகு அதில் இருந்து வரும் சாற்றை ஏற்பட்டுள்ள குழிப்புண்களின் மீது விடுவதோடு மட்டுமில்லாமல் கொஞ்சம் இலைகளையும் அந்த புண்ணின் மீது கசக்கி வைத்து தூய்மையான துணியால் கட்டி வந்தால் சில நாட்களிலேயே குழிப்புண்கள் குணமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. போல உடம்பில் ஏற்படக்கூடிய படை தேமல் போன்ற நோய்கள் நீண்ட நாட்களாக இருந்து தொல்லை கொடுத்து வந்தால் இந்த இலைகளை பறித்து வந்து இருந்து சாறை எடுத்து படை தேமல் மீது தடவி வந்தால் விரைவில் படை தேமல் குணமாகும் என்றும் சொல்லலாம். இரண்டு செடிகளிலும் அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்கிறது என்று சொல்லலாம். இதனை பயன்படுத்தி பாருங்கள். உங்களது பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாகவும் அமைந்திருக்கும். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் எந்த செடியை வீட்டில் வளர்த்திட்டு வரீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.